அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சரியான ஆன்மீகவாதியை அல்லது சரியான ஆன்மீகத்தை நாம் எப்படி தேர்ந்தெடுப்பது? நம்ம சமூகத்தில் நிறைய போலி ஆன்மீகவாதி ஆயிட்டாங்க. அது யார் போலி யார் நல்லவர் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியறதில்ல. அப்போது எந்த அளவுகோலிலிருந்து பார்த்தோம்னா நாம் அவங்க நமக்கு சரியான ஆன்மீகவாதி தான், நல்ல ஆன்மீகவாதி தான் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும்னு கேட்குறாங்க. இன்றைக்கு இரண்டு வீடியோக்கள் வரும். இதில் இது முதலாவது வீடியோ. ரெண்டாவது வீடியோ என்னென்னா, பிறரோட பிரச்சனைகளை கேட்கும் போதே நம்ம சேர்ந்து அழுகிறோமே, இது நல்ல ஒரு விஷயம் தானா? நாம் ஒரு எமோஷனலி வீக்கான பர்சன் அப்படிங்கிறத காட்டுதா? இதை நம்ம எப்படி வந்து சரி செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ரெண்டாவது வீடியோவை ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வரும், சரிங்களா? இப்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன சார் நீங்கள் வந்து இவ்வளோ சின்ன வயசில் இருக்கீங்க, உங்களை ஆன்மீகவாதின்னு நம்ப முடியலையே அப்படின்னு கேட்பாங்க. என்னுடைய உருவத்தை பார்த்து, நான் போட்டிருக்கிற ஷர்ட்டை பார்ப்பாங்க. ஆன்மீகவாதினா அவங்களுக்கு என்ன மனசில் தோணும்? ஏதாவது ஒரு பட்டை கட்டையெல்லாம் போட்டு ஏதோ ஒரு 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 டைப்பாக ஒரு உருவத்தில் இருக்கணும். அப்போ தான் அவர் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மக்களுக்கு பழக்கப்படுத்தி விட்டது. அப்போ என்ன ஆகுது, எல்லாரும் இந்த உருவத்துக்குள்ளே போய் பூந்துக்கிறாங்க. என்ன ரொம்ப யங்காக இருக்கார், சட்டை கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்காரு, இவர் எப்படி ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு டவுட் வந்துடும். அப்போது இதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமான்னா கடினம்தான். ஏன்னா இப்போ நான் வந்து நான் நல்லவன் கெட்டவன்கிறது அது பக்கம் இருக்கட்டும், என்னுடைய ஆன்மீகத்தின் மூலமாக மரணம் சம்பந்தமான ஞானங்கள் நான் பகிர்ந்திருக்கிறேன். ஒரு மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் அதனால் பலனடைந்திருக்கிறார்கள். அப்போ அதுக்கு என்னுடைய உருவம் தேவைப்பட்டதா? நான் போட்டிருக்கிற சட்டைங்கிறது வந்து ஒரு தடையாக இருந்ததா? எதுவுமே கிடையாது. அப்படின்னு அந்த உருவத்தை நீங்கள் கடந்து விட வேண்டும். உருவத்தை பார்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரதை நிறுத்திடணும். அவர் பார்க்கறக்கு ஒரு மாதிரி இருக்கார், ஆ தவறு, அதை கடந்துருங்க. ரெண்டாவது எதை கடக்க வேண்டும்? உரை. சொல்லின் செல்வர் செல்வர்களாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவாங்க, சுவைப்பட பேசுவாங்க. அவை நல்ல ஆன்மீகமாக இருக்க வேண்டும் என்ற அல்லது மாற்றத்திற்குரிய ஆன்மீகமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு ஆறுதலை கொடுக்கலாம், ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை மாறுமா அப்படின்னா மாற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்படிங்கும்போது ரெண்டாவது, எப்படி அந்த உருவத்திலிருந்து கடந்து பார்க்குறீங்களோ, ரெண்டாவது அவர் பேசும் அந்த உரையையும் நீங்கள் கடந்து விட வேண்டும். எதை கவனிக்கணும்னா அந்த உரைக்குள் பொதிந்துள்ள ஞானம் என்ன சொல்ல வர்றார், இந்த சொல்ல வர்ற அந்த ஞானத்தை நாம் பயன்படுத்தினா என் வாழ்க்கை மாறுமா? பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிந்தால் நல்ல ஆன்மீகம். இல்லைன்னா நீங்கள் அந்த உரையில் மட்டுமே மயங்கியுள்ளீர்கள், உருவத்தில் மயங்கியுள்ளீர்கள். பார்த்தாலே சாமி அப்படின்ட்டு போகிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெருசாக மாற்றம் இருக்காது. தொடர்ந்து அதே நிலையிலேயே இருப்பீங்க. அந்த ஆன்மீகம் என்பது உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு கடவுள் வந்துட்டார், குரு வந்துட்டார், நம்ம கடவுள் நம்மளை காப்பாற்றுவாருன்னு. ஆனால் வாழ்க்கை மட்டும் மாறவே மாறாது. மூணாவது, யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, ஆன்மீகவாதி அப்படின்றதுக்கு உண்டான அடிப்படை அடையாளம் என்னன்னா, உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. உங்கள் மனதிற்கு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த உங்களுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதலுக்கும் ஒரு அலைவரிசை உண்டு. என்னைக்கு உங்களுடைய மனம் எந்த முயற்சியோ பயிற்சியோ இல்லை ஒரு வந்து ஒரு பரிகாரமோ இல்லை ஏதோ ஒன்று தியானமோ எந்த முறை கையாளும் போது உங்களோட மனம் என்பது அந்த இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவுக்கு வருதோ அதுக்கு பேர் யோகம்னு பேர். ஆன்மீகவாதி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தனக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஆத்ம இறை வழிகாட்டுதலோடு தன் மனதை ஒருங்கிணைத்தவனுக்கு பேர் ஆன்மீகவாதின்னு பேர். அந்த மனதை ஒருங்கிணைத்த ஆன்மீகவாதி சில சமயத்தில் மக்களை தன்வயப்படுத்துவதற்கு முயற்சி செய்வதுண்டு. I am the God man அப்படின்னு சொல்லி, நான் தான் இறைவனுடைய தூதன் இல்லைன்னா தூதுவன், ஏதோ ஒன்று, என்னை தான் நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லி அப்படி பயன்படுறதும் உண்டு. ஒரு வகையில் வந்து அந்த மொமெண்ட்டில் வந்து அவன் தன்னோட இறை வழிகாட்டுதலோடு விலகி விலகி சென்று விடுகின்றான். பட் ஆனால் அவன் சொன்ன அந்த ஞான கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து மக்களை வயப்படுத்திடும். ஃபஸ்ட்டு அவன் கொடுத்த அந்த ஞானம் என்பது வந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்பட்டுச்சுன்னா உடனே குருஜின்னு போய் காலில் விழுந்துருவீங்க. ஆனால் உங்களை வயப்படுத்த முயற்சி செய்வதும் உண்டு. அப்போது என்னுடைய ஆட்கள், என்னுடைய இது ஆசிரமம், எனக்குரிய கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லி மக்களை மயக்கி தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்க முயற்சி பண்ணுவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆன்மீகத்தினுடைய அடுத்த லெவல், நீங்கள் உங்கள் வயப்பட்ட நிலையில் மட்டுமே இருக்க வேண்டும். உங்களுடைய அந்த ஆத்ம ஒருங்கிணைவிலிருந்து வெளியே வரவே கூடாது. எதெல்லாம் உங்களுக்கு ஆர்வம், உற்சாகம், மகிழ்ச்சி, நிறைவு, சந்தோஷம் கொடுக்குதோ அதுக்கெல்லாம் நீங்கள் போங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் கேளுங்க, அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க, சந்தோஷமாக இருங்க. பட் இருந்தாலும் எனக்குள் இருக்கும் இறை வழிகாட்டுதலே எனக்கு ஆதியும் ஆனது, அந்தமும் ஆனது, அதற்கு மேல் வேறு எதுவும் தேவையில்லை. மற்றவர்கள் எல்லாம் என் மனதை இந்த ஆதி இறை வழிகாட்டுதலோடு இணைப்பதற்கு வந்த கருவிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களை எந்த ஒரு போலியான ஆன்மீகவாதியும் ஏமாற்றிவிட முடியாது. ஏன்னா அவர் ஃபஸ்ட் அவர் உருவத்தை பார்க்கல, அவர் எப்படி இருந்துட்டு போறாரு விட என்ன சொல்ல வர்றாருன்னு நீங்கள் நல்லா சுவைப்பட பேசியிருப்பார். இல்லை இல்லை, அவர் சுவைப்பட பேசிட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்ன, என்ன ஆழ்ந்த கருத்து இருக்குது, அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் என் வாழ்க்கையில் மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் மாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டா எஸ், இது நல்ல ஆன்மீகம் தான். அப்படியே இருந்தாலும் உங்களுடைய இறை வழிகாட்டுதலோட மனம் ஒருங்கிணைவில் இருந்தாலும் அந்த ஆன்மீகம் கற்றுக் கொடுப்பவர் வந்து அவர் உங்களை அவர் வயப்படுத்த முயற்சி பண்ணாருன்னா, மதத்துக்கு இன்னைக்கு எத்தனை பேர் வயப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? ஒரு பூஜை முறைக்கும் தெய்வங்களுக்கும், தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்க, ஆராதியுங்கள், சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஆனால் உங்கள் வயப்பட்ட நிலையிலிருந்து தான் நீங்கள் அதை பண்ணணும். உங்கள் வயப்படுவதற்கு தான் அத்தனை வழிபாடுகளும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிட்டிங்கன்னா ஆன்மீகம் என்பது தழைத்தோங்கும். அந்த ஆன்மீகத்தால் ஒரு போலியான ஆன்மீகவாதி என்னென்னா, அவர் வந்து வேஷம் போட்டால் நீ ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத, ஒரு நல்ல ஆன்மீகவாதி கூட வேஷம் போட்டால் தான் ஜெய் நம்ம மக்கள் புரிஞ்சுக்குவாங்கன்ற அந்த நிலையிலிருந்து அவங்க வெளில வந்துடுவாங்க. என்ன சுவைப்பட கேட்டாலும் அதுக்குள்ள இருக்கும் பொதிந்துள்ள ஞானம் என்பது என்னன்றதான் மக்கள் கவனிப்பான்ட்டா அவனை ஏமாற்ற முடியாது. இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், அரசியல்வாதிட்டு அவர் பேசுகிற பேச்சில் தானே மயங்குறாங்க.
முன்னாள் முதலமைச்சர்லாம் பாருங்க, நல்லா அழகாக இருந்தவங்களை நம்பி ஓட்டு போட்டது உண்டு. நல்லா கெத்தாக நடப்பாங்க, கெத்தாக பேசுவாங்க. இதெல்லாம் அரசியல் அறம் கிடையாது. அரசியலுக்கு அறம்னு ஒன்று இருக்குது, அது நான் தனி வீடியோவில் நான் பேசுகிறேன். பட் ஆன்மீகத்திற்கு இந்த நான்கு தான் அறம். சரிங்களா? உருவம் கடந்தது, உரை கடந்தது. அந்த உரைக்குள் பொதிந்துள்ள அந்த ஞானத்தை மட்டும் எடுத்து அந்த ஞானத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவில் நீங்கள் இருந்த வண்ணம் இருந்து பிறர் வயப்படாமல் தன்னிலை தன் வயப்படும் நிலையில இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு உயர்ந்த ஆன்மீகம். சரிங்களா? சில சமயத்தில் வந்து ஒரு கெட்ட ஆன்மீகவாதி வருவார், நல்ல ஞானங்களை போதிச்சிருப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவரை நீங்கள் தூற்ற தேவையில்லை. அவர் கற்றுக் கொடுத்த நல்ல ஆன்மீகத்தை மட்டும் எடுத்துகிட்டு அடுத்தது நீங்கள் நடந்து போயிடணும். நல்ல ஆன்மீகவாதியோ கெட்ட ஆன்மீகவாதியோ அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்து விடுங்கள். உன் உங்களோட உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி மட்டும் நகர்ந்துட்டே இருங்க, அதை மட்டும் தடைப்படாதீங்க. ஏன்னா because you're an infinite being. சரிங்களா? இப்படி இந்த தெளிவு இருந்ததுன்னு சொன்னாலே உங்களை வந்து யாரும் ஏமாற்றி விட முடியாது. போலி ஆன்மீகவாதிகள் வந்து ஒரு விஷயத்தை பண்ண மாட்டாங்க. போலி மதவாதிகள், ஏன் மதமே சொல்கிறேன், உங்களுடைய சக்தியை அது ஞாபகப்படுத்தாது. அந்த மதத்தின் சக்தியோ தெய்வத்தின் சக்தியோ மட்டும்தான் பிரதானப்படுத்தி உங்களை ஒரு கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த பூஜைக்கு இவ்வளோ பலன் உண்டு, இந்த தகடுக்கு இந்த பலன் உண்டு, இந்த ப பரிகாரத்துக்கு இந்த பலன் உண்டுன்னு. ஆனால் ஒருபோதும் நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தின்றது அதை ஞாபகப்படுத்தாது. இதெல்லாம் மனசில் உள்வாங்கிட்டு ஒரு ஆன்மீகவாதி பார்த்தீங்கன்னா உருவம்னு வரும், உருவத்தில் பச்சுன்னு போய் ஒட்டும், எடுத்துருங்க. உரையில் போய் பச்சுன்னு உங்களோட மனம் ஒட்டும், எடுத்துருங்க. அது உரைக்குள் பொதிந்த ஞானத்தை தேடுங்கள், தெளிந்துருவீங்க. சரியா? இது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.